தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா வழங்குகின்ற குறளும் பொருளும் அதிகாரம் எழுபது மன்னரைச் சேர்ந்து ஒழுகல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
குறளும் பொருளும் அதிகாரம் எழுபது மன்னரை சேர்ந்தொழுகல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. இன மத பேதமின்றி சிறப்பான கருத்துக்களை கூறுவதாலும் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருப்பதாலும் இன்னும் பல சிறப்புகளை கொண்டிருப்பதாலும் திருக்குறள் உலகப் பொதுமறை என அழைக்கப்படுகிறது. பொருட்பால் அதிகாரம் எழுபது மன்னரை சேர்ந்தொழுகல். மாறுபடும் வேந்தரை சேர்ந்து வாழ்கின்றவர்கள் அவரை விட்டு மிகவும் நீங்காமலும் மிகவும் நெருங்காமலும் தீயில் குளிர் காய்பவரைப் போல பழகி வர வேண்டும். மன்னரை சேர்ந்தொழுகல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். மன்னரை சேர்ந்தொழுகல் அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்றாவது திருக்குறள். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல போல்க இகல் வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். மனம் மாறும் மன்னரோடு பழகுபவர் மிக நெருங்காமலும் நீங்காமலும் குளிர் காய்பவர் போல் நடந்து கொள்ள வேண்டும். அறுநூற்று தொண்ணூற்றி இரண்டு. மன்னர் விழைய விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். மன்னர் விரும்பியதை தான் விரும்பாமல் இருந்தால் அவரால் நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். அறுநூற்று தொண்ணூற்றி மூணு. போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. பெரும் பிழைகள் வராதபடி காத்து கொள்ள வேண்டும். அரசர் சந்தேகம் கொண்டபின் தெரிவித்தல் அரிது. அறுநூற்று தொண்ணூற்றி நான்கு. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியார் அகத்து. அரசர் அருகில் இருக்கும்போது காதோடு மறைவாக பேசுவதலையும் மன்னருடன் சிரித்தலையும் நீக்கி நடக்க வேண்டும். அறுநூற்று தொண்ணூற்றி ஐந்து. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. மன்னர் ரகசியம் பேசும்போது உற்று கேட்டலும் வற்புறுத்தி கேட்டலும் இன்ன பிறவு அவராக் கூறின் கேள். அறுநூற்று தொண்ணூற்றி ஆறு. குறிப்பு அறிந்து காலம் கருதி வெறுப்பு இல வேண்டுபவ வேட்பச் சொலல். மன்னரின் குறிப்பறிந்து காலம் பார்த்து வேண்டியவற்றை விரும்புமாறு சொல்க. அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு. வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். அரசன் விரும்பாவிடினும் வேண்டியதை சொல்ல வேண்டும், வேண்டாததை கேட்பினும் சொல்லாதே. அறுநூற்று தொண்ணூற்றி எட்டு. இளையர் இன முறையர் என்று இகடார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். அரசன் இளையவர் தன் உறவினர் என்று அவமதியாமல் அரசனது அதிகாரத்தை மதித்து நடக்க வேண்டும். அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது. கொலப்பட்டேம் என்று எண்ணி கொல்லாத செய்யார் துலக்குற்ற காட்சி அவர். அரசனால் மதிக்கப்பட்டேன் என்று மதியாதன செய்யார் தெளிந்த அறிவுடையோர். எழுநூறாவது திருக்குறள். பழையம் என கருதி பண்பு அல்ல செய்யும் கெழுதகமை கேடு தரும். அரசனுக்கு பழக்கம் என்று பண்பில்லாதபடி நடந்தால் அந்த நட்புரிமை கேடு விளைவிக்கும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே மன்னரைச் சேர்ந்து ஒழுகல் குறித்து பேசினார். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.